வணக்கம், நான் பெஞ்சமின், Farmagain ஓட ஃபவுண்டர். விவசாயம் அப்படிங்கிறது வந்து I think உலகத்திலே முதன்முறையாக நடந்த ட்ரேடிங் வந்து விவசாய ட்ரேடிங்காக தான் இருந்திருக்க முடியும். விவசாயி தான் வந்து முதல் பிஸ்னஸ்மேன். ஆனால் அந்த விவசாயி இன்றைக்கி வந்து பர்டிகுலர் நம்ம இந்தியாவில் பார்த்தோம்னா, நம்ம ஊரில் பார்த்தோம்னா ஒரு பிஸ்னஸ்மேனாக செயல்படுறோமா இல்லை வந்து கிடைச்சது கிடைக்கட்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி என் மனதில் எழுந்தது. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுதுன்னா, மேலை நாடுகளில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் விவசாயம் வந்து கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு. ஒரு கம்பெனியாக ரன் பண்ணுறாங்க. ஆப்டிமைசிங் ரிசோர்ஸஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து விவசாயத்தில் முழுக்க முழுக்க உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அந்த லெவலுக்கு நம்ம வந்திருக்கோமா அப்படின்னா அதில் ஒரு கேள்விக்குறி இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணால் விவசாயத்தை ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடு மாதிரி நம்ம கொண்டு வர முடியும், ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை மையமாக வச்சு இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு சில வீடியோஸ் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பொள்ளாச்சியில் ஒரு ஃபார்முக்கு நம்ம வந்திருக்கிறோம். இங்கே என்ன கான்செப்ட் அப்படின்னா இன்டர் கிராப்பிங். ஒரு தென்னை மட்டும் வச்சு அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை மட்டும் நம்பி இல்லாமல் ரொம்ப புத்திசாலித்தனமாக இன்டர் கிராப்பிங் பண்ணி வருமானத்தை வந்து பல மடங்கு உயர்த்துறது எப்படி அப்படிங்கிறது இந்த ஃபார்மை வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒரு தென்னந்தோப்பு எடுத்துக்கலாம். ஏக்கருக்கு வந்து ஆவரேஜாக 70 மரம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். ஒரு மரத்துக்கு வருஷத்துக்கு 100 காய் வருதுன்னு வச்சுக்கோமே. ஏன்னா நீங்கள் பொள்ளாச்சி ரீஜனில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ரெக்கார்ட்ஸ் படி ஆவரேஜ் வந்து 70-80க்குள்ளே தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு 100 காயின்னு வச்சுப்போம். ஆவரேஜ் ப்ரைஸ், வருஷத்தோடைய ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து ஒரு 15 ரூபான்னு வச்சுப்போம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கான வருமானம் வந்து 1 லட்ச ரூபா. நான் அதில் வந்து ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணி 200 காய் வர வைக்கிறேன். அப்போ ஒரு ஏக்கருக்கு 2 லட்ச ரூபா. இதுக்கு நிறைய செலவுகள் இருக்குது. ஸோ நெட் ப்ராஃபிட் எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா மேபி 50,000 ரூபாயிலேருந்து 60,000 ரூபா வரைக்கும் ஒரு நெட் ப்ராஃபிட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இதே ஏரியாவில் இந்த ஒரு ஏக்கர் அப்படிங்கிற இந்த ஒரு பரப்பளவில் எந்த அளவுக்கு நான் வந்து என்னுடைய வருமானத்தை கூட்ட முடியும், அதுதான் கான்செப்ட். ஸோ இப்போது தென்னை மரத்துக்குள்ளே என்னெல்லாம் ஊடுபயிர் நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் பின்னால் பார்க்குற ஜாதிக்காய் அது ஒரு பாசிபிலிட்டி. அப்புறம் கொக்கோ பண்ணலாம், அப்புறம் வந்து பலா பண்ணலாம், அதுக்கப்புறம் பாக்கு செய்யலாம், பெப்பர் பண்ணலாம், அப்புறம் வந்து வாழை ஊடுபயிராக நம்ம சாகுபடி பண்ணலாம். கடைசியாக வந்து இப்போ ஒரு சில இடங்களில் அவக்காடாவும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாசிபிள் ஊடுபயிர் இந்த தென்னை மரத்துக்குள்ளே. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு ஒரு கிராப்போடைய எக்கனாமிக்ஸை பற்றி மட்டும்தான் நான் பேச போகிறேன். மற்றபடி இது எப்படி வளர்க்குறது அந்த டீட்டெயில்ஸுக்குள்ளே நான் போகலை. ஸோ யாருக்கு வந்து ஃபர்தராக இன்ஃபர்மேஷன் வேணுமோ அவங்க வந்து ரீச் அவுட் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து நம்ம டீட்டெயிலாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 70 மரம் வைக்கிறது ஐடியல். எப்படி தென்னை மரம் ஸ்பேசிங் இருக்குதோ அதே மாதிரியான ஸ்பேசிங்கில் 70-75 மரத்துக்குள்ளே நம்ம வைக்கிறது ஐடியல்.
இதில் வந்து சீட்லேருந்து ப்ராபகேட் பண்ணுற வெரைட்டிஸும் இருக்குது, பட்டிங் பண்ணுறதும் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த கிராஃப்டட் ஆர் பட்டட் வந்து ஈல்டுக்கும் சீக்கிரம் வரும், நிறைய விளைச்சல் கொடுக்கக்கூடிய மரமாகவும் அது வரும். ஸோ இந்த பட்டிங் பண்ண செடியை நம்ம வச்சோம் அப்படின்னா ஒரு 2.5 வருஷம் 3 வருஷத்தில் வந்து ஒரு ஈல்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஒரு 5-6 வருஷத்துலேருந்தே நீங்கள் ஒரு 3-4 லட்சம் ரூபாய் பெர் ஏக்கருக்கு வந்து அதில் அடிஷ்னல் ஈல்டு நம்ம எடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமா ஆல்மோஸ்ட் ஏக்கருக்கு வந்து 10லேருந்து 15 லட்சம் வருமானம் பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 5-6 லட்சம் அப்படின்னு கூட டார்கெட் வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து கொக்கோ. இப்போ எனக்கு கொக்கோ மரத்துக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கிறேன். ஸோ இது பொறுத்த வரைக்கும் இதுலேயும் சீட்லேருந்து எடுத்தது, அப்புறம் பட்டிங் பண்ணுது, இந்த 2 டைப்ஸும் கிடைக்கும். பொதுவாக வந்து பட்டிங் பண்ண தான் எல்லோரும் ப்ரிஃபர் பண்ணி பிளான் பண்ணுவாங்க. இதோட ஸ்பேஸிங் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கான்ஃபிகரேஷனில் பண்ண முடியும். ஒரு ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட தென்னை மாதிரியே 65-70 மரத்தில் ஆரம்பித்து ஒரு 225 வரைக்கும் கூட வைப்பாங்க. அது வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், அந்த ஊரோட கிளைமேட்டிக் கண்டிஷன் அதெல்லாம் பேஸ் பண்ணி 2 மரத்துக்கு நடுவில் வைக்கிறோமா இல்லை 4 மரத்துக்கு நடுவில் வைக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு 60-70 ஆரம்பித்து 200 225 வரைக்கும் பண்ண முடியும். இதோட வருமானமும் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட தென்னை வருமானம் மாதிரி தான். அதுக்கு இப்போ தென்னையில் ஒரு சர்டன் அமௌண்ட் எடுக்கிறோன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு அடிஷ்னல் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் கிட்டத்தட்ட சேம் வருமானத்தை நம்ம வந்து இதில் எடுக்க முடியும். ஒரு சில டைமில் வந்து ஒரு பெரிய ரேட் ஹைக் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு பெரிய ப்ரைஸ் ஹைக் இருக்குது ஷார்ட்டேஜ்னால. அந்த மாதிரி டைமில் வந்து நல்ல வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தென்னை மரத்தில் வரக்கூடிய அதே ஈல்டு தான் இதுலேயும் வரும். மூணாவது பாக்கு மரத்தை பற்றி பார்க்கலாம். பாக்கு மரம் ஒரு ஏக்கருக்கு நம்ம வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 670 680 மரம் வரும். தென்னைக்கு இன்டர் கிராப்பிங்காக வைக்கும்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு 600 மரம் வரும். ஸோ இந்த 600 மரம் இருக்கக்கூடிய பாக்கு மரம் நீங்கள் வந்து அதோட வளர்ந்த ஸ்டேஜில் ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு அப்புறமா அதை குத்தகைக்கு விடும்போது ஏறத்தாழ இன்னைக்கு இருக்கிற ரேட்டை வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் பர் ஏக்கருக்கு வந்து இந்த வியாபாரிகள் லீஸுக்கே எடுத்துக்கிறாங்க. நாலாவதாக நம்ம மிளகு பெப்பர் அதை பார்க்கலாம். ஸோ பெப்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன பாக்கு மரத்துலேயும் ட்ரெயின் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லட்டினா நம்ம கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு ஏற்றாப்புல என்ன ஸ்பேஸிங்கில் வச்ச ஐடியல், என்ன வெரைட்டி போட்ட ஐடியல் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு, சப்போஸ் நமக்கு வந்து இப்போ பாக்கு இல்லை பெப்பரை மட்டும் போடுறோன்னா அது எந்த சப்போர்ட்டிங் ட்ரீயில் வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போல்லாம் வந்து பிவிசி பைப்பில் பெப்பரை ட்ரெயின் பண்ணுற மெத்தட்ஸ் வந்து கேரளாவில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறாங்க, அதையும் யோசிக்கலாம். ஸோ இந்த பெப்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கரில் நீங்கள் போட்டிங்கன்னா ஆவரேஜாக ஒரு 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் ரூபாய் அதுலேருந்து ஒரு ரெவன்யூ நம்ம பார்க்க முடியும். அடுத்தது அஞ்சாவதாக நம்ம வந்து பலாப்பழம், அதை ஒரு ஆப்ஷனாக பார்க்கலாம் தென்னை மரத்துக்குள்ளே இன்டர் கிராப் பண்ணுறதுக்கு. பலா மரத்தை பொறுத்த வரைக்கும் அகெயின் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்து இப்போது அந்த வியட்நாம் வெரைட்டிஸ்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. 12 மாதம் 18 மாதத்தில் காய்க்க ஆரம்பிக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 60 70 80 வெரைட்டிஸ் ஆஃப் பலா இருக்குது. அதில் ரொம்ப ஃபேமஸ் நல்ல ஸ்வீட்டாக இருக்கிறது வந்து நம்ம பண்ருட்டி பலாப்பழம். ஸோ இந்த பலாப்பழமும் ஒரு ஆப்ஷன். அகெயின் நாம் மற்ற கிராப் மாதிரியே தான் லொக்கேஷன், அங்கே இருக்கிற கிளைமேட்டிக் கண்டிஷன், என்ன ஹியூமிடிட்டி இருக்குது, இதெல்லாம் பேஸ் பண்ணி எந்த வெரைட்டி போட்டால் அங்கே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து போட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கர்லேருந்து கிட்டத்தட்ட 2லேருந்து 3 லட்ச ரூபாய் நம்மளால் இன்கம் பார்க்க முடியும். அடுத்ததாக வாழையை பற்றி பார்க்கலாம். ஒரு புதுசாக தென்னை மரம் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கமர்ஷியல் வேல்யூ ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஒரு வாழை வெரைட்டி இல்லைன்னா மல்டிபிள் வெரைட்டிஸ் கூட போட்டு ஒரு சாதாரணமாக ஒரு வாழை சாகுபடி எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். வளர்ந்ததுக்கப்புறமும் அதை நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஒன்லி திங், தென்னை மரம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த பனானாவோட எண்ணிக்கை, வாழையோட எண்ணிக்கை கொஞ்சம் குறையும். மற்றபடி நீங்கள் வந்து கண்டினியூஸாக சாகுபடி பண்ணிகிட்டு பண்ணலாம். அந்த மாதிரி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுற ஃபார்மர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்தது வாழையிலேயே இன்னொரு ஆப்ஷன் இலை வாழை. ஏன்னா இலைக்கு வந்து தென்னிந்தியாவில் ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ இந்த இலை வாழையும் ஒரு ஆப்ஷனாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ இலை வாழை ஆர் காய் எதுவாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சத்துலேருந்து 3-4 லட்சம் வரைக்கும் இது வந்து உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் இன்கமாக சப்போர்ட் பண்ணும். ஸோ இதோடைய வாழையோட எக்கனாமிக்ஸ்ன்னு பார்க்கும்போது 1 லட்சத்துலேருந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் வரைக்கும் நம்மளால் ஒரு ஏக்கர்லேருந்து சம்பாதிக்க முடியும். ஏன் இந்த வைடு கேப் இருக்குது அப்படின்னா இலை வாழை, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வாழை, செவ்வாழை, ஏன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு விலை போகும், ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு விலை போகும். அதனால் வாழையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வைட் ரேஞ்ச் அதில் வரும். அடுத்தது அவக்காடோவை பற்றி பார்க்கலாம். அவக்காடோ எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே லாபகரமான ஒரு கிராப் இது. பட் அதே சமயத்தில் தென்னையில் இன்டர் கிராப்பிங் பண்ணுறது இப்போ தான் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் போயிட்டுருக்குது. எத்தனை செடி வைக்க வேண்டியது இருக்கும், அதில் வந்து தென்னையில் இன்டர் கிராப்பை போடும்போது எவ்வளோ லாபம் வரும், எவ்வளோ ரெவன்யூ வரும், இந்த விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 2 வருஷம் ஆகும். ஸோ அது வரைக்கும் இந்த முயற்சியை அவக்காடோ வந்து தென்னைக்குள்ளே போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் எக்ஸாக்டாக இவ்வளோ கமர்ஷியல் ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்னு தெரிஞ்சு போடுற அளவுக்கு இன்றைக்கி வந்து அது போதுமான இன்ஃபர்மேஷன் நம்ம கையில் இல்லை. இப்போ நம்ம சொன்ன இந்த 6-7 கிராப்புமே வந்து நம்ம ஒரு தென்னை மரம் தென்னந்தோப்புக்குள்ளே இன்டர் கிராப்பாக பண்ண முடியும். ஆனால் என்னுடைய லேண்ட் இருக்கிற இடத்துல அதோடைய தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றாப்புல எது வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பர்ட்ஸ் கண்டிப்பாக ஸ்டடி பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் நம்ம பண்ணணும். கரெக்டாக பண்ணி அதில் வந்து துல்லிய விவசாய முறைகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த தென்னந்தோப்போட விளைச்சலை பல மடங்கு உயர்த்த முடியும். இன்றைக்கி நான் சொன்ன அந்த நம்பர்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு நாமினலான நம்பர்ஸ் தான் நான் சொன்னேன். நான் சொன்ன நம்பர்ஸை விடவும் பெரிய அளவில் நம்மளால் கொண்டு போக முடியும். ஸோ இந்த தென்னை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இன்டர் கிராப்பிங்கை சீரியஸாக திங்க் பண்ணால் இதில் வருமானம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நல்ல வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளால் மாற முடியும். இப்போது இன்டர் கிராப்பிங் பண்ணிடுறோம். ஆனால் இதில் அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா தண்ணீர் பற்றாக்குறை. ஸோ இந்த தண்ணீர் பற்றாக்குறைக்கு என்ன தீர்வு? ஃபஸ்ட்டு வந்து இரிகேஷன் டிசைனை பர்ஃபெக்டாக பண்ணணும். இதை சம்மந்தமாக நான் ஏற்கனவே பல வீடியோஸில் நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் டீட்டெயில்டாக வேணும்னா அதை போய் பார்க்கலாம். சரியான இரிகேஷன் பிளானிங் நம்ம பண்ணோம் அப்படின்னா இருக்கக்கூடிய தண்ணியை ரொம்ப சரியாக யூஸ் பண்ணுறதுக்கு முடியும். ரெண்டாவது, இந்த மாதிரி தண்ணி கம்மியாக இருக்கிற இடங்கள்லையோ இல்லை இந்த மாதிரி ஹெவியாக இன்டர் கிராப்பிங் பண்ணுற இடங்கள்லையோ Grotron மாதிரியான டெக்னாலஜியை நம்ம வந்து கண்டிப்பாக அடாப்ட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஏர் வாட்டர் பேலன்ஸ் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம மேனேஜ் பண்ணும்போது இருக்கிற தண்ணியை ரொம்ப எஃபிஷியண்ட்டாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஒரு 4 செடி மட்டுமே வளர்க்குறதுக்கு தண்ணி இருந்த இடங்களில் மேபி ஒரு 8 செடி 10 செடி வளர்க்குற அளவுக்கு நம்ம இருக்கிற தண்ணியை பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஒரு ஒரு தென்னந்தோப்புலையும் ஏற்கனவே இருக்கிற ரெவன்யூவை பல மடங்கு உயர்த்தணும். அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே கான்செப்டில் இன்னும் பல வீடியோக்கள் நம்ம போடுவோம். அது உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து சேரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.